அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ரொம்ப மழை பெய்யுது, சுற்றி புயல் காற்று வீசுது. இப்படி இருக்கிற தருணத்தில் நாம் எல்லோரும் வீட்டுக்குள்ளார பத்திரமா இருக்கோம். நம்மளுடைய தேவைகள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபோன் எடுத்து தட்டுனா போதும், நம்மளுடைய வீட்டுக்கே வந்துடுது. இவ்வளோ ஒரு வசதியான வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்ருக்கோம். நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சுருக்கிறாங்க. அதனாலேயோ என்னமோ தெரியல, வெளியில் நடக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றி நாம் யோசிக்கிறதே கிடையாது. இந்த அடமழையில் எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, மனிதர்களை தாண்டி சின்ன சின்ன பூச்சிகள், இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் இருக்குது. அவையெல்லாம் இந்த மழையில் கஷ்டப்படும். கட்டாயம் எல்லாமே அல்லாஹ் யா ரப்புடைய படைப்புகள் தான். ஆனால் அந்த படைப்புகள் எல்லாம் தனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, தனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், தனக்கு உணவு வேணும் அப்படிங்கிறத அல்லாஹ் கிட்ட தான் கேட்குது. அல்லாஹ்வை தான் தலை வணங்குது. அதை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பாங்க கட்டாயமாக. ஆனால் நாம் நம்ம வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கோம், அத்தகைய உயிரினங்கள் எல்லாம் கஷ்டப்படுது அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்குறதே கிடையாது. இந்த மாதிரியான தருணங்கள்லையாவது அட்லீஸ்ட் நாம் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரே விஷயம் துவா கேட்குறது மட்டும்தான். இந்த நான் வீடியோவை இப்போது அவசரமாக போஸ்ட் பண்ணதுக்கு இதுதான் காரணம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நீங்கள் தொழும் பொழுது இல்லை ஃப்ரீயாக இருக்கும் பொழுது எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க, மற்ற உயிரினங்களுக்காகவும் துவா செய்யுங்க. எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அவைகள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நாம் அனுபவிக்கலை, நாம் நல்லா தான் இருக்கோம். அல்லாஹ் நம்மளை ரொம்பவே நல்லா வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சில சிறிய சிறிய சோதனைகளையும் கூட நாம் ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிட்ருக்கோம். கட்டாயம் அது இருக்கும். ஏன்னா நம்மெல்லாம் மனுஷ பிறப்புகள், நாம் அப்படி தான் யோசிப்போம். நமக்கு எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், கஷ்டங்கள் ஒன்று கூட சின்னதாக வந்துடக்கூடாது அப்படி தான் நினைப்போம். ஆனால் இந்த மாதிரியான உயிரினங்கள் கஷ்டப்படுறதையும் நாம் யோசித்து அதை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுப்போம். ஆனால் இப்போது இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம், நாம் எல்லாரும் துவா கேட்கணும். இந்த மழையை, இந்த புயல் காற்றை நல்லபடியாக நமக்கு தோதானதாக, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதா அல்லாஹ் ஆக்கி கொடுக்கணும். இதுலேருந்து எந்த கஷ்டமும் எந்த ஆபத்தும் யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற துவாவை நம்ம கேட்கணும். இன்ஷால்லா நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய துவா பரக்கத்தால் அல்லாஹ் இந்த விஷயங்களை எல்லாமே நமக்கு சிறப்பானதாகவும் போதுமானதாகவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.